ஆமாம் மனசு விட்டு பேசுகிறாங்க லைட் ஆஃப் பண்ண ஆரம்பிப்பாங்கம்மா அந்த நேரத்துக்கு என்ன வந்து கூப்பிடல அது ஒரு சிம்டம் கொடுப்பாங்க அவங்க டைம் ஆகி போது வெள்ளை ஒவ்வொரு லைட்டாக ஒவ்வொரு லைட்டாக ஆஃப் பண்ணுவாங்க அடுத்தது எல்லாத்துக்கும் ஹீரோ கூட எல்லாம் ரேஸ் போடுற அளவுக்கு நீ வருவே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லணுன்ட்டு இருந்தேன் ஆனால் புரொடியூசர்லாம் ஏற்கனவே ரேசிங் ஸ்டார்னு அவங்க பேரே கொடுத்துட்டாங்க அப்புறம் உங்கள் பக்கத்தில் உங்கள் அம்மாய் குச்சுன்னது கதை தொந்தரவு தமிழ் நேர்சுக்கோமா வந்து நின்றுட்டு நான் ராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா எதுவுமே ராதுன்னு நினைச்சிருவாங்க நேரம் கருதி சுருக்கமாக ரெண்டு ஒரு வார்த்தைன்னு யாருக்காவது நீ சொல்லுவேன்னு பார்த்தேன் ஒருத்தருக்குமே சொல்ல ஆமா மனசு விட்டு பேசுறேன்னா லைட் ஆஃப் பண்ண ஆரம்பிப்பாங்கம்மா அந்த நேரத்துக்கு என்ன வந்து கூப்பிடல அது ஒரு சிம்டம் கொடுப்பாங்க டைம் ஆகி போது டைலில் ஒவ்வொரு லைட்டாக ஒவ்வொரு லைட்டாக பண்ணுவாங்க ஸோ சிறப்பான இந்த ஐபிஎல் திரைப்படத்தினுடைய இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு வந்திருக்கிற அனைத்து பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் முன்னால் உட்காந்துருக்காங்க வாழ்த்து வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பணிமான உணவு தெரிவிச்சுக்கிறேன் வேக வேகமாக பேச வேண்டியது சீக்கிரமாக வேறு பேச வேண்டியது நான் சொன்ன மாதிரி நிற்குமே என்னை மாட்டி விட்டு கோயம்புத்தூரில் நான் ஒரு ஏரியாவில் பாரதிபுரம்னு ஒரு ஏரியா போயிட அங்க அங்கே குடியிருந்தேன் அங்கேருந்து சித்தாபுரம்னு புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வீடு மாறி போனோம் அப்போ அங்கே போகும்போது அங்கே வழியில் இந்த கேரம் கிளப் இருந்தது அந்த ஏரியாவில் எனக்கு கேரம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்போது அந்த கிளப்ல போய் மேலே கேரம இருக்க புது ஆடனே எல்லோரும் எப்படி பார்ப்பாங்க இல்லையா யாரும் ஒரு புது பையன் வந்திருக்கான்னு அப்புறம் நான் நல்லா ஆடுவேன் அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் உட்காருவாங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் உடனே அவங்க எல்லோருமே சேரத்தில் நம்ம ஆள் இல்லாமல் போயிட்டாரு நம்ம ஆள் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏரியாவுக்குள்ளே புதுசாக ஒருத்தர் வந்து டெய்லி இருந்தால் இந்த ஏரியா ஒரு பாசம் இருக்க முடியாது அப்புறம் ஒவ்வொரு நாள் சொல்லும்போதும் இன்னைக்குன்னு பார்த்து நம்ம மாடிலாம் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி உள்ள எனக்கு அந்த ஆள் யாரியா அவர் கூட ஆடுன்னா பாக்கி எல்லாத்தோடையும் ஆடியாச்சு இப்போ அந்த ஆள் மட்டும் பேரன்ட்ஸும் அப்புறம் ஒரு நாளே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க என்ன சார் ஞாயிற்றுவோம் கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க எங்கால் வச்சுரு அவர் கூட நீங்கள் ஆடுங்க சார் கண்டிப்பாக உங்களால் முடியவே முடியாது அவர் கூட சரி நான் அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டோம் அப்புறம் வந்தோன்னே அப்புறம் அவரை பார்த்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சிங்கிள்ஸ் ஆட ஆரமித்தோம் நான் ஆட ஆரம்பிக்கும்போது முதல்ல அவர் எப்படி ஆடுவார் தெரிஞ்சுக்கிறதுக்கா ட்ரெயினில் வந்து ரொம்ப ஸ்லோவாக அப்படி வேஸை அப்படி டச் பண்ணிக்கிட்டு அப்போ அவருடைய ஆட்டத்தை அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன் ஸ்ட்ரைட் கேன் எல்லாம் நல்லா போட்டார் கட் பண்ணி ஸ்ட்ரைட் கேன் போடுறது அதெல்லாம் நல்லா போட்டார் வேறு டபுள் ஐடியாக்கிறதா போல் அப்புறம் ஒரு ட்ரெயில் முடிஞ்சது அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரெயில் அவங்க உடனே அவர் ஆடாட அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அங்கே இருக்கிற எல்லாரும் ஏன்னா நான் ஒருத்தன் சிங்கிள் சோலோ ஏன் ஏரியா இல்லையா அவங்க ஏரியா எல்லோரும் சபாஸ் அப்படின்னு சொல்லி கை இருக்காங்க உற்சாகப்படுத்திகிட்டு இருக்காங்க அப்புறம் டாஸ் போட்டு இப்படின்னு ஆட ஆரம்பித்தோம் இப்போ நான் எடுத்துடனே அவரை சிங்கிள் காய் போடுறாங்க டபுள் ஐடியாக்கெல்லாம் போகலை அப்படின்னு எடுத்து எடுத்துடனே ஸ்டெயிட் காயின் போடாமல் நான் வந்து டபுள் பாயிண்ட் கெய்ன் பண்ணி அடித்தேன் அது விழுந்துடனே அவருக்கு லேஸ் அப்படி இப்படி என்னை பார்க்க ஆரம்பித்தார் அதுக்கப்புறம் நான் ஆடினது பூராமே டிஃபென்ஸ் போட்டு டிஃபென்ஸ் போட்டு நான் ஆட ஆரம்பித்தேன் அப்புறம் போர்டு எடுத்துக்கிட்டே இருந்தோம் இப்போ இந்த கூட்டத்தில் என்னென்னா அவர் மிஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகி ஏதோ அவங்க எல்லாருமே இதான மாதிரி ஒரு மாதிரி ஃபங்க் ஆகி ஆ ரெடி பார்த்து அப்படி இப்படிங்கிற மாதிரி சுற்றிட்டு அவர் ஒன்று பண்ணால் பிரமாதமான கைதட்டலை எனக்கு கைதட்டல அப்புறம் இப்படி போயிட்டே இருந்தது அப்படியே பாயிண்ட் கெடுத்துட்டே இருந்தோம் அப்புறம் நான் கொஞ்சம் யோசித்தேன் இத்தனை பேர் அவர் ஹீரோவாக நினச்சி இன்னைக்கு கண்டிப்பாக அவர் ஜெயிக்கணும்ன்ட்டு இவ்வளோ பேர் உட்காந்துருக்கிற நேரத்தில் இப்போ நான் எங்கேயோ இருந்து வந்தவன் இன்றைக்கி ஒரு நாள் நான் ஜெயிச்சேன் என்ன ஒரு நாள் தோற்றாதனால என்ன ப்ரஸ்டீஜாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிட்டேன் அப்படி அப்படியே ஆடி அப்படியே ரெண்டு பேரும் ஈக்குவல் வர மாதிரி பண்ணி கடைசியில் அவர் ஜெயித்தார் உடனே அவங்க எல்லோரும் பயங்கர கிளாப்ஸ் அடிச்சு பிஸு அவங்க எல்லாம் கை தட்டி இது பண்ணாங்க அப்புறம் காஃபி ஷாப் விளாண்டு போனோம் அப்புறம் உட்காந்தோம் ஒன்று நான் சும்மா சாதாரணமாக சொன்ன நல்லா ஆனிங்க சார் இல்லை ரொம்ப தேங்க்ஸ் நீங்கள் வேணும்னு எனக்கு எஃப்ட்டு கொடுத்தீங்க எனக்கு தெரியும் இல்லை இல்லை அப்படி இல்லை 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 எனக்கு தெரியும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்படி ஆனீங்க அப்புறம் அப்படி என்ன பண்ணீங்கன்னு தெரியும் இல்லை இல்லை அப்படி இல்லைன்னா இல்லை எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு இப்படின்னா இல்லை சார் எல்லோரும் உங்கள் மேலே அவரோட நம்பிக்கை வச்சுட்டு அதனால் நான் வந்து அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ் அதுல அதுலேருந்து அவர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகி எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகி உயிருக்கு நண்பன் அப்படின்னு ஆகிட்டார் அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு புறப்பட்டு வந்தேன் அவர் வந்து வெறும் ஆயிரரூபா சம்பளத்து மில்லு வேலைக்கு இருந்தாப்புல நீ வா நான் இங்கே என்ன பண்ணுற நீ நீ அங்கே வா இது என்ன ஒரு பத்து வருஷம் பார்த்து ரிட்டையர் ஆனால் கூட ஒரு லட்ச ரூபா கிடைக்க போகுது அவ்வளோதானே அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து நான் நல்லா வர வர நீ வா அப்படின்னு சொல்லி அப்புறம் இங்கே கூப்பிட்டு வந்து கூட எங்களோட என்னுடைய வேலைகள் எங்களுடைய பிஸ்னஸ் அது இது எல்லாமே பார்த்துட்டு ஏன் ஆஃபீஸ் இருந்தாப்புல அதுக்கப்புறம் ஒரு மூணு படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவர் தீனான்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணார் அதுக்கப்புறம் ரெண்டு கெட்டே வயசுன்னு பண்ணாரு ஆயுத பூஜைன்னு மூணு படமும் ப்ரொடியூஸ் பண்ணாரு அவர் உங்களுக்கு தான் தெரிஞ்சா இருக்கான் இன்று போய் நாளைய படத்துல ஏ காவுமே ஏ கிஷான் ரகு தாத்தா அப்படின்னு இந்தி பண்டிகை போட்டு பல ரூபாய் கொடுத்துவார் வர்றியா அந்த பழனிசாமி அப்படிங்கிறவர் தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு எதுக்கு சொல்றேன்னா நட்பு அப்படிங்கிறது வந்து அதை விட அதை சம்பாதிச்சுதான் நீ வேறு எதை சம்பாதிச்சாலும் அதுக்கு ஈக்குவல் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த அளவுக்கு நட்புங்கிறது வந்து இங்கே வந்து நான் அவரை கூப்பிட்டு வந்து அவரை ப்ரொடியூசராக்கினேன் இங்கே இந்த ப்ரொடியூசர் தன்னுடைய நண்பனை கூப்பிட்டு வந்து டைரக்டர் ஆக்கியிருக்க ஸோ அதில் கேள்விப்பட்ட உடனே அவர் எந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருந்தால் அவர் வந்து அவரே ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் இதில் விஷப்பரிச்சியெல்லாம் வேண்டாம் காசு வச்சு அதெல்லாம் பண்ண வேணான்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்பிக்கையோடு அவர் வந்து அவரை வந்து வச்சு படமா சொல்லி சொல்லியிருப்பார் அப்படிங்கும்போது போது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து எனக்கு அவ்வளோ நிகழ்ச்சியாக இருந்தது அதனால அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஸோ அந்த அளவுக்கு அது வந்து இன்னும் இந்த படத்தில் அசோசியேட்டாக வேலை பார்த்துருக்க பாலு ஐயர் என்ன சொல்லுவேன்னா பாக்கியால் ரொம்ப பக்கபலமாக இருந்தது பாக்கியம் ஆரம்பித்த நேரத்தில் இந்த பாலு இருந்து நிறையா வந்து நல்ல நல்ல கண்டென்ட் எல்லாம் இருந்ததுனால அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாலு தான் வந்து அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்து அதை சஞ்சீவின்னு ஒருத்தர் நிர்வாக ஆசிரியர் அவர் இருந்தார் அவர் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அழகுபடுத்தி அதை போடுவாங்க அதுக்கு வந்து பிரமாவமாக வரவேற்பு இருந்தது அந்த அளவு வந்து இந்த பாலு வந்து ஹெல்பாக இருந்தார் அவருக்குன்னு அது என்ன ஏன்னு கேட்கும்போது அப்படி தான் சொன்னார் அவர் தான் இந்த மேட்டு சொன்னார் படத்தை பற்றி என்னன்னு சொல்லி ஆரம்பிக்கும்போது படத்தினுடைய அவுட்லைன் சொன்னார் ஒரு சின்னதாக அதோட இந்த விஷயம் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சது அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக இந்த படம் பண்ணதுக்காக மதன் அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் அவர் வந்து வெற்றிமாறன் சார் ஹஸ்பெண்ட் சொன்னாங்க லேபிள் அந்த அளவுக்கு இருந்தாலே அது கரெக்டாக இருக்கும் அதில் ஒன்றும் டவுட்டே வேண்டியது வேண்டியதில்லை அவர் சொல்லும்போது இவர் பேசும்போது சொல்லிட்டு போனார் நரேன் ஏதாவது இப்படி பண்ணலாமா இதை மட்டும் பண்ணுங்கள் நான் சொல்கிறது மட்டும் பண்ணுங்கள் அப்படின்னு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில நாங்களில் கான்ஃபிடெண்ட் இருக்கவும் போது அப்படி தான் தேவையில்லாது வேண்டாம் இது போதும் சார் இது போதும் சார்னு சொல்லுவாங்க சில நாங்கள் நாங்கள் இப்படி பண்ணாமோ அப்படி பண்ணான்னு கேட்க மாட்டேன் சில பேர் எப்படி சொன்னாலும் அவங்களுக்கு மரவே வராது சில நாங்கள வந்து மாட்டிக்குவோம் அது எங்கள் டைரக்டரு கூட அஸ்வின் டேருக்கு போதே பார்த்துருக்கேன் நம்மகிட்டேயும் அதே மாதிரி நடிக்கணும்னு ஆர்வத்தில் வந்து கேட்டுருவான் வந்த எங்கே ஒரு இடத்துல அப்படி கோபமாக அப்படி பாடுறா அப்படின்னு சொன்னால் அப்படிமா அடே நீ பயந்து பார்க்க கோபமா பாடுறோன்னா அவங்க வரவே வராது அப்புறம் கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கோங்க அப்புறம் கண்ணை நல்லா திறந்து வச்சுட்டான்னு சொன்னால் கேமரா மாட்டி சொல்லி கேமரா கொஞ்சம் அப்பு வச்சுக்கோ அப்படின்னு அப்படி கண்ணை தருது அப்படியே கோபமா எந்திரி அப்படிங்க அவன் டான் எந்திரிப்பான் எப்படி மியூசிக் டைரக்டருக்கு இருக்காங்க அஸ்வின் எல்லாம் டம் அப்புறம் நீங்க மியூசிக் எல்லாம் போட்டு கேட்டு அப்படி இப்படி திரும்ப அப்படி திரும்ப அப்படி திரும்பன்னு டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டுலாம் செஞ்சு கட் பண்ணி பார்த்தா படத்தில் பரவாமல் நடித்த மாதிரி இருக்குது எதாவது ஒன்று பண்ணிடுவோம் அதுக்காக படத்தில் இப்போ எதாவது இப்படி சேர்த்து வந்தால் உடனே நடி நினைக்க வேண்டாம் டெக்னிக்கும் ஒன்று இருக்குது அந்த டெக்னிக்கில் வந்து சில நேரங்களில் வந்து இப்படி நடித்திரியாக வந்து மாட்டும்போது யூஸ் பண்ணுவோம் ஆனால் அந்த கருணாநிதி வந்து அவ்வளோ கான்ஃபிடண்ட் தான் அப்படி சொல்ல முடியும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட வந்து இல்லை சார் அன்றைக்கி போகுது இப்படி வேணும்னு சொல்லிட்டு ஸோ அது வெற்றி மரம் கட்டிலாம் எனக்கு வந்ததினால அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார் அவருக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மணி கேமராமேன் ராஜா என்னோட படத்துக்கு பண்ணார் சித்து ப்ளஸ் டூ அதில் அசோசியேட்டு கூட ஒர்க் பண்ண அப்படின்னாரு இதை அவர் பேசும்போது தான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு ஹீரோ வந்து எல்லாத்த பற்றியும் பேசி எல்லாத்துக்கும் நன்றி சொன்னால் ஓகே மணி ஒவ்வொருத்தரும் விடாமல் ஆள் விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்காரு என்னடா எத்தனை பேர் இருந்தாலும் நன்றி சொல்லுவாருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் அந்த அளவுக்கு மணியும் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகிய காலப்பாட்டிருக்காரு அதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மியூசிக் டைரக்டர் அவர் ஏற்கனவே ஃபேமஸ் ஆகிட்டார் ஆர்ட் டேரத்தை பற்றி எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்க அந்த மாதிரி எல்லாருமே இதில் வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே ஏற்கனவே நல்ல நேம் வாங்கினவங்க அவங்கள வச்சு பண்ணியிருக்காங்க இப்போ நடிகர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போய் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா கதாநாயகன் அப்படிங்கிறத விட கதா கதையின் நாயகன் சொல்லி கிஷோர் சொன்னாங்களே இந்த கிஷோர் அவர்கள் வந்து அவரை பற்றி ரொம்ப மணி பாராட்டி இன்னும் நிறைய பேர் எல்லாருமே சொன்னாங்க என்னென்னா ஒரு என்ன நமக்கு டேலண்ட் இருந்தாலும் என்ன இது இருந்தால் கூட நம்ம கேரக்டர் நல்லா இருக்கணும் சினிமாவில் மட்டும் நம்ம கேரக்டர் இல்லை ரியல் லைஃப்பில் நம்ம கேரக்டர் நல்லா இருக்கணும் ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அது வந்து கிஷோர்கிட்ட வந்தால் அந்த கேரக்டரு எல்லோரும் பாராட்டி சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஆனால் ஆளை பார்க்கும்போது அவ்வளோ சாந்த சுருவியாக இருக்காது படத்தில் தான் இல்லை எல்லா படத்துலேயும் அவர் அடிக்கிற மாதிரி தான் கேரக்டர்கள் நிறைய வருமா வழியாக இதில் தான் அடி மாதிரி கேரக்டராக வந்து செஞ்சிருக்காரு ஸோ குணசித்திரமான கேரக்டர் நினைக்கிறேன் அதுக்கப்புறமா உதயகுமாரோடைய விருப்பத்துக்குரிய பெரியமான அபிராத்மி இல்லை இல்லை அவர் மிஸ் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அது மிஸ் ஆனால் அந்த ஃபீலிங் இருக்கும் ஏன்னா நான் கூட வந்து ரேவதி முதல் என்கிட்ட என்னோட படத்துல தான் வந்து டார்லிங் டார்லிங்கு அப்புறம் நான் பார்த்தேன் ஏஜ் வந்து எனக்கு இடிச்சது என்னென்னா அது அப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வர்ற மாதிரி இருந்தது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு மாதிரி எனக்கு காலேஜு எல்லாம் முடிச்சு ஃபாரின்லேருந்து படிச்சுட்டு வர்ற மாதிரி கேரக்டர் கொஞ்சம் மெச்சூர்டாக வேணும் கொஞ்சம் வெயிட் பண்ணுமா அப்படின்னேன் அப்புறம் வந்து சரின்னு சொல்லி பார்த்தா அந்த ஒரு கேப்புக்குள்ளே எங்கள் டைரக்டர் மண் வாசலில் புக் பண்ணிட்டார் அதுக்கப்புறமா நான் வந்து இன்னொரு பொண்ணை சிங்கப்பூரில் பார்த்தா எனக்கு நடிக்க சான்ஸ் கிடைக்குமானது அப்புறம் நான் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்து பார்த்து இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்து பார்த்து ஓகே அடுத்த படம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொஞ்சம் கேப் இருந்து இந்த படம் முடிக்கிறதுக்குள்ளே பண்ணிடலான்ட்டு அதுக்குள்ளே எங்கள் தயாரித்து கொடுத்து போய் அந்த நீலா வத்தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பொண்ணு அதான் நடிக்க வச்சுட்டாரு அதுவும் போச்சு அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல எடுத்துகிட்டு இருந்தேன் அம்பியா வந்தது வந்து சார் என் ஆனோம் அப்படின்னு சொல்லி ராதா கூப்பிட்டு வந்து காமிச்சது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா அடுத்து தூரில் நின்று போச்சு வில்லேஜ் சப்ஜெக்ட் அதில் போட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேசினா பேசி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சேன் டகான்னு பார்த்தாங்க டைரக்டர் மறுபடியும் அதையும் கூப்பிட்டு இத்தனை மிஸ் ஆகும்போது எப்படி இருக்கும் ஆனால் எல்லாருமே நல்லா வந்துட்டாங்க என்னன்னா அது யார் கையில் போடணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா அந்த மாதிரி எங்கள் டைரக்டர்க்கிட்ட போனதுனால எல்லாருமே அவ்வளோ இதாக வந்தாங்க அந்த மாதிரி அபிராமி மிஸ் பண்ணிட்டான்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி ப சொல்லிட்டு இருந்தார் அபிராமி வந்து கதாநாயகியாக நடித்த எமோஷன் கேரக்டர்களை விட இந்த அதுக்கப்புறம் கதைக்கு நாயகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கதைக்கு நாயகியே நினைக்கிறாங்களே அது ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்தேன் அதில் தான் அவருக்கு நிறைய ஸ்கோப் கிடைச்சிது நிறையா நல்ல நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி நம்ம போஸ் வெங்கட் அவருக்கு இன்னொரு முகம் இருக்குது இதில் வழக்கமான முகத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் டைரக்டர்னு இன்னொரு முகம் ஒன்று இருக்குது அதில் வந்து படம் ரெண்டு படம் பண்ணியிருக்காரு அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே அவங்கவுங்க சிறப்பான முறையில் நடிச்சிருக்காங்க இது எனக்கு நேரம் நான் வந்து வேறு நிறையா சொல்லணும்னு நினைச்சு இன்னும் எல்லாம் பேச வேண்டியதே பேசலான்னு நினைக்கிறேன் முடியலை டைம் முடிச்சு இது உட்கார வச்சுட்டாங்களோ ஸோ ஹீரோ அவர் வந்து ஃபஸ்ட் எடுத்து பண்ணி பாட்டு தானே போடுவாங்க ஆனால் அங்கே தான் கவனிச்சேன் என்னடா சொல்லி ஏன்னா நமக்கு என்ன வீக்கோ இவன் முதல் படம் நடிக்கிறான் இந்த பையன் எப்படி தான் டான்ஸ் ஆட போகிறான்னு பார்த்துட்டு இருந்தேன் அப்புறமா டான்ஸ் ஆடினாப்புல அந்த எக்ஸ்ப்ரெஷன் வந்து பயமே இல்லாமல் முதல் படத்தில் நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் வந்து அவ்வளோ அழகாக வந்து பண்ணி கொடுத்தாப்புல நான் பரவாயில்லையே கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அவ்வளோ நல்ல எக்ஸ்ப்ரெஷனோட டான்ஸர்லாம் ஆடுறாப்புல அப்படின்ட்டு அப்போ நான் பின்னால் வைத்தாடிக்கும் போது தான் அவர் ஏற்கனவே யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி அதனால் முதலே உனக்கு ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க இல்லைன்னா வந்து அந்த மதுரையில்லாம் ஷூட்டிங் நடக்கும்போது மனிதானு சொன்னாப்புல அங்கே போய் கையெழுத்து போட்டிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உனக்கு ஆல்ரெடி நீ ஃபெமிலியில் ஆகிட்ட ஆல்ரெடி உனக்கு அனுபவம் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து பேசும்போது எதாவது ரேசிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லி எதோ போட்டாங்க பொழுதுன்னு நினச்சிக்கிட்டேன் அதனால ரேசிங் ஸ்டார் இல்லை உனக்கு ரேசிங் ஸ்டார்னு சொன்னா சொன்னாங்க நல்லா இருக்கும் ஏன்னா அடுத்தது எல்லாத்துக்கூடிய ஹீரோ கூடலாம் ரேஸ் போடுற அளவுக்கு நீ வருவே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லணுன்ட்டு இருந்தேன் ஆனால் புரொடியூசர்லாம் ஏற்கனவே ரேசிங் ஸ்டார்ன்னு அவங்க பேரே கொடுத்துட்டாங்க ஸோ அதனால ஆல்ரெடி உனக்கு அதை எல்லோரும் நீ அச்சீவ் பண்ணுற அளவுக்கு வந்து எல்லாருமே உனக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டாங்க உனக்கு ஓகே அப்புறம் உங்கள் பக்கத்தில் உங்க உங்கள் அம்மா குச்சுன்னுது கதை அந்தங்க ஒன்றும் கண்டிப்பாக உனக்கு நிறைய சான்ஸ் வருது தொந்தரவு தமிழ் நேசிக்கோமா ஏன்னா இப்படி வந்து நின்று நாக்கு ராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா எதுவுமே ராதுன்னு நினச்சிருவாங்க அதனால் நீ கூடி சீக்கிரம் உனக்கு அது சான்ஸ் கிடைக்கும்போது தமிழ் கொஞ்சம் நல்லா இப்போ இப்படியே ஒரு படம் ரெண்டு படம் அப்படி நடிச்சிட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதனால் இது என்னென்ன இந்த தெலுங்குலேருந்து வந்து தமிழ் கற்றுக்கிறத விட அந்த மலையாளத்துலேருந்து வந்து கற்றுக்கிறவங்க ஈஸியாக உடனே பேசிடுவாங்க ஏன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும் அதனால் கேரளாலேருந்து வர்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க ஸோ நீ கொஞ்சம் டைம் ஆனால் கூட பரவாயில்ல கற்றுக்கும் அதுக்கப்புறம் மீண்டும் இந்த படத்தினுடைய இது பார்த்து நான் ட்ரெயிலரு கதை வந்து பாரி சொன்ன மாதிரி கேட்கும்போது அந்த கதை இன்ஸ்பிரேஷன் ஆனது வந்து ஒரு ரீலாக நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி நடந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க எப்பவுமே ரீலாக நடந்தது பேஸ் பண்ணி ஏதாவது அந்த மாதிரி கதைகள் பண்ணும்போது அது ஜனங்க ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்காங்க அது ஈஸியாக அப்ரிஷியேஷனும் கிடைக்கும் அதனால் இந்த கதை எனக்கே இந்த அது சொன்னதுலேருந்தே படம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நடந்து அதே மாதிரி வந்து ஒரு அந்த ஆக்ஷன் இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது அந்த எமோஷன்ஸ் எல்லாம் படம் பார்க்கணுங்கிற ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்கு ஸோ படம் கண்டிப்பாக நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும் அதனால் வெற்றி வரால் மீட் பண்ணுவோம் நண்பா நீ வீட்டை சொல்லி கூப்பிட்டுருந்து நான் மாட்டி விட்ட பாரு பண்ண மணி கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்தேன் இங்கே வந்தோன்னு என்ன வீட்டில் சொல்லிவிட்டுங்க லேட் ஆகுதுன்னு சொல்லி நல்லா பேசிக்கலாம் ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய மனமான் நன்றி வாழ்க்கை